மனிதன் மனிதனுக்கு சொன்னது திருக்குறள், மனிதனுக்கு கடவுள் சொன்னது கீதை, மனிதன் சொல்ல கடவுள் படியெடுத்தது திருவாசகம். எதற்காக கடவுள் படியெடுத்தார்? மாணிக்கவாசகர் சொல்ல சொல்ல சிவபெருமான் எதற்காக திருவாசகத்தை ஒரு பிரதி எடுத்து வைத்துக் கொண்டார்? திருவாசகம் படித்தால் அடுத்த பிறவியில் நன்மை கிடைக்குமாம். திருவாசகம் தந்த மாணிக்கவாசகரையும் திருவாசகத்தின் பெருமைகளையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். தமிழுக்கும் தமிழ் உறவுகளுக்கும் என் வணக்கம். ஆன்மீகத்திலும் வரலாறிலும் ஆர்வமுள்ள உறவுகள் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்பது பழமொழியாக கருதப்பட்டாலும் சைவ சமய கடவுளான சிவபெருமான் மீது மனதார பாடப்பட்ட பாடல்களின் தொகுப்பான இனிய திருவாசகத்தின் இயற்றிய பெருமை மாணிக்க வாசகரை சாரும். திருவாத ஊரில் சம்புபாத சரிதருக்கும் சிவஞானவதிக்கும் மகனாக பிறந்து கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கியவர். இவரது இயற்பெயர் திருவாத ஊரர். தனது புலமையால் தென்னவன், பிரம்மராயன் எனும் பட்டத்தையும் பெற்றார். இன்னும் பல பெயர்களும் இவருக்கு உண்டு. வாழ்வின் இறுதி நோக்கம் உயர் பதவி, செல்வம், செல்வாக்கு ஆகியவைகள் இல்லை என உணர்ந்து சைவ சித்தாந்தத்தை ஆராய்ந்து சிவ வழிபாடு மேற்கொண்டார். அரிமார்த்தன பாண்டியனிடம் தலைமை அமைச்சராக பணி செய்து பின்னர் சிவபெருமானால் உபதேசம் செய்யப்பட்டு மாணிக்கவாசகர் என்கிற திருநாமம் பெற்று புகழடைந்தார். தமிழ் கற்ற மாணவரான ஜி யு போப் திருவாசகத்தின் மீது ஈடுபாடு கொண்டு அதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். மேலும் உலக வரலாற்றிலேயே மாணிக்கவாசகர் ஒருவரே புலமை, உழைப்பு, நிலையான பக்தி, துன்பம் பொறுத்தல் போன்ற நற்பண்புகளுடன் அனைவரது மனதையும் கவர்ந்தவர் என கூறியுள்ளார். மாணிக்கவாசகர் அறிவியலிலும் ஆர்வம் மிக்கவர் என்பதை அவரது பாடல்களின் மூலம் அறியலாம். விஞ்ஞானம், மருத்துவம் என பலவற்றை விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கும் முன்பே மாணிக்கவாசகர் கூறியிருப்பது வியப்புக்குரிய செயலாகும். சார்லஸ் டார்வின் என்கிற விஞ்ஞானியால் பரிணாம வளர்ச்சிக் கொள்கை உருவாக்கப்பட்டதென பள்ளிகளில் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. மனிதராவது வரைதான் அதில் கூறப்பட்டுள்ளது. ஆனால் மாணிக்க வாசகரால் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே சிவபுராணத்தில் கூறப்பட்ட புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி பாடல் மூலம் மனித வளர்ச்சியையும் தாண்டி மண் மற்றும் விண் இரண்டிலும் வசிக்கக்கூடிய கண்ணுக்கு புலப்படும் புலப்படாத தேவர்களையும் சேர்த்துள்ளார். அசையும் மற்றும் அசையாத பொருட்களும் இதில் கூறப்பட்டுள்ளன. இத்தாலிய விஞ்ஞானியான கலீலியோ உலகம் உருண்டை என்பதை கண்டுபிடித்தார் என கூறப்படுகிறது. மாணிக்க வாசகரோ திருவாசகத்தில் உள்ள திருவண்ட பகுதியில் அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பருந்தன்மை வளப்பெருங்காட்சி எனும் பாடல் வழியே சிவபெருமானின் பெருமையுடன் வானவியல் அறிவையும் அழகாக கூறுகிறார். ஒரு கருவானது தாயின் கருப்பையில் வளர்கையில் எப்படிப்பட்ட ஆபத்துகளை சந்தித்து பின் அவற்றை தாண்டி வெளிவருகிறது என்கிற மருத்துவ விளக்கத்தை தானது போற்றி திரு அகவலில் யானை முதலாய் எறும்பு ஈராய ஊனமில் யோனியின் உள்வினை பிழைத்தும் மானுட பிறப்பினில் மாதா உதரத்து என பாடியுள்ளார். அதாவது மிகப்பெரிய யானை முதல் எறும்பு வரை கருப்பையில்தான் கரு வளர முடியும் என்பதாகும். இதில்தான் எத்தனை உண்மை! இது மட்டுமல்ல, ஆண்டாள் அருளிய திருப்பாவை மாதிரி மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவையும் பல நூற்றாண்டு காலமாக மார்கழி மாதத்தில் இந்துக்களால் பாடப்பட்டு வருகின்றன. இருபது பாடல்கள் கொண்ட திருவெம்பாவையுடன் திருப்பள்ளி எழுச்சி பதிகத்தின் பத்து பாடல்களையும் சேர்த்து மார்கழி மாதத்தில் முப்பது பாடல்களாக பாடப்படுகின்றன. ஏலோர் எம்பாவாய் என்று முடியும் திருவெம்பாவை பாடல்களில் மாணிக்கவாசகர் இளம் பெண்ணாகவே மாறிவிடுவதை காணலாம். ஞாயிற் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவன தத்துவனே என தன்னை தாழ்த்தி கொண்ட தன்மையான மனப்பாங்கை மாணிக்கவாசகர் இப்பாடலில் வெளிப்படுத்துகிறார். சிவபெருமான் தாயை விட கருணை கொண்டு அடியாரை ஆள்பவர் என்பதை பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப் பிரிந்து என்கிற பாடலில் அழகாக கூறுகிறார். மாணிக்க வாசகருக்கு காலை கொடுத்தார், திருநாவுக்கரசருக்கு சூளை கொடுத்தார், திருஞான சம்பந்தருக்கு பாலை கொடுத்தார், சுந்தரருக்கு ஓலை கொடுத்தார் என்று அழகாக சொல்வார் வாரியார் சுவாமிகள். இந்த நால்வரிலும் தலை சிறந்த பெருமை மாணிக்கவாசகருக்குத்தான். எப்படி? மற்ற மூவருக்காகவும் சிவபெருமான் பல திருவிளையாடல்களை நிகழ்த்தியிருந்தாலும் மாணிக்கவாசகருக்காக மட்டுமே பாண்டிய மன்னரின் கைப்பிரம்பால் தானே அடிபட்டார். ஒரு நாள் தூய தோற்றம் கொண்ட வேதியர் ஒருவர் மாணிக்கவாசகரிடம் வந்தார். மாணிக்கவாசகரே, நீங்கள் பாடிய திருவாசகங்களை எல்லாம் ஏட்டில் எழுத வேண்டும் என்ற ஆர்வம் பிறந்தது. தடை சொல்லாமல் நீங்கள் பாட வேண்டும், நான் எழுதிக் கொள்வேன் என்றார். மாணிக்கவாசகரும் இணங்கி திருவாசக பாடல்களை பாடத் தொடங்கினார். வேதியர் அப்பாடல்களை அப்படியே எழுதினார். எழுதி முடித்ததும் அங்கிருந்து நகர்ந்த அந்த வேதிய வடிவம் மறைந்தது. மாணிக்கவாசகர் திடுக்கிட்டார். வந்தது தில்லை அம்பலவாணர் என்பதை அறிந்து ஆனந்தத்தில் ஆழ்ந்தார். அம்பலவாணரோ தாம் எழுதிய மாணிக்கவாசகரின் பாடல்கள் அடங்கிய ஓலைச்சுவடிகளை சிற்றம்பலத்தின் பொற்படிகளில் வைத்து அருளினார். மறுநாள் பொழுது புலரும் வேளையில் தில்லைவாழ் அந்தணர்கள் அந்த திருவாசக சுவடிகளை கண்டார்கள். அதில் மாணிக்க வாசகர் சொல்ல பொன்னம்பலவன் எழுதியது எனும் இறைவனின் கையெழுத்தையும் கண்டு வியந்தார்கள். பாடல்களை ஊன்றி ஓதினார்கள். பொருள் விளங்கவில்லை. ஆகவே மாணிக்க வாசகரிடமே வந்து பொருளை கூறும்படி வேண்டினார்கள். இறைவனின் திருவுள்ளம் அறிந்த மாணிக்க வாசகர், வாருங்கள், இந்த பாடல்களின் பொருளை அம்பலவாணர் முன் காட்டுகிறேன் என்றார். அனைவரும் அம்பலத்தை அடைந்தார்கள். அன்று ஆனி மாதம் மகம் நட்சத்திரம். அம்பலத்தை நெருங்கிய மாணிக்க வாசகர் இப்பாடல்களின் பொருள் இவரே என்று கூறியபடியே அம்பலத்தில் புகுந்தார். ஒளி வெள்ளம் பொங்கி எழுந்தது. அதற்குள் நுழைந்த மாணிக்க வாசகர் அம்பலவாணருடன் இரண்டர கலந்தார். படிக்க படிக்க மனதை உருக வைக்கும் அளவுக்கு அதில் உள்ள ஒவ்வொரு வார்த்தைகளும் இறைவனே நேரில் வந்து நமக்கு இந்த பாடலை பாட சொல்லிக் கொடுப்பது போன்று இருக்கும். இந்த புத்தகத்தை படித்தவர்கள் கூறுவது உண்டு. எனவே தினந்தோறும் காலை மாலை என இரு வேளைகளிலும் thiruvasagam நூலை படித்து இந்த பிறவியில் மட்டுமின்றி அடுத்த பிறவியிலும் பலனை பெற்றுக் கொள்ளுங்கள். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கருத்துக்களை comment பாக்ஸில் தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.